திருமண பந்தம். கணேஷ் ரதி என்ற பெற்றோருக்கு மகி என்ற அழகான இளம் வயது பெண் இருந்தாள். அவள் மிகவும் அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தாள். அவளுடைய அன்பும் பிரகாசமான அழகும் அவளைச் சுற்றியுள்ள அனைவரையும் கவர்ந்து இழுக்கும். இருபத்தி ஓரு வயதில் மகிக்கு பணக்கார மாப்பிள்ளையை பார்த்து திருமணம் நடத்தி வைத்தனர். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அவள் நினைத்த இனிமையான வாழ்க்கை அவளுக்கு அமையவில்லை. ஏனென்றால் அவளுடைய கணவர் அடிக்கடி குடித்துவிட்டு வந்து அவளை அடித்து துன்புறுத்துவதும் வன்முறையில் ஈடுபடுவதுமாக இருந்தார். தினமும் கொடுமைகளை அனுபவித்தாள். அவள் மிகவும் தனிமையை உணர்ந்தாள். மற்றவர்களால் நேசிக்கப்படவில்லை. அனைவராலும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாள். ஒரு நாள் மகி தனது தந்தையிடம் சென்று, அப்பா, என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க. நான் இனிமேல் இந்த திருமண வாழ்க்கையில் இருக்க மாட்டேன் என தனது துயரங்களை விவரித்தாள். இருப்பினும் அவரது தந்தை அதற்கு சம்மதிக்கவில்லை. திருமணமான பெண் கணவரை வேண்டாம் என்று விட்டுவிட்டு வருவது நம் சமுதாயத்திற்கு அவமானம். என்னால் வீட்டிற்கு உன்னை அழைத்து செல்ல முடியாது என்று கூறிவிட்டார். மகி கண்ணீருடன் தனது தாயிடம் சென்று, அம்மா, என் திருமண வாழ்க்கையை இனி என்னால் சமாளிக்க முடியாது. தயவு செய்து என்னை வீட்டிற்கு வரவிடுங்கள் என்றாள். அம்மாவும் அதற்கு சம்மதிக்கவில்லை. திருமண வாழ்க்கை என்றால் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடுவார் என்றார். மகி மிகுந்த வேதனையுடன் தனது நண்பர்களிடம் சென்று உதவி கேட்டாள். என் கணவர் என்னை எப்பொழுதும் அடிக்கிறார். நான் அவரை விட்டுவிட்டு வீட்டுக்கு வர விரும்புகிறேன். என்னை காப்பாற்றுங்கள் என்று அழுதாள். அவளுடைய நண்பர்கள் அவளை ஆறுதல் படுத்தி அறிவுரை கூறினர். திருமண வாழ்க்கை எளிதானது அல்ல. இன்ப துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் போக போக அனைத்தும் சரியாகிவிடும். உன் கணவருடனே இரு என்று அறிவுரை கூறினர். மகி சோகமாகவும் மன உளைச்சலுடனும் விரக்தியுடனும் இருந்தாள். கணவனை விட்டு விலகுவதற்கான அவளது முடிவை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது அவளுக்கு வேதனையை அளித்தது. எப்படியாவது இங்கிருந்து வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் இறைவனை வேண்டினாள். சில மாதங்களுக்கு பிறகு மகி இறுதியாக தன் திருமண வாழ்க்கையை விட்டுவிட்டு தனது பெற்றோரிடம் வீடு திரும்பினார். ஆம், மகி இறுதியாக வீட்டுக்கு திரும்பி வந்தாள். ஆனால் அவரது கணவர் கத்தியால் குத்தி கொலை செய்ததால் அவள் சவப்பெட்டிக்குள் இருந்தாள். அவள் இறந்த உடல்தான் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. சவப்பெட்டியில் வீட்டுக்கு வருவதை விட தோல்வி அடைந்த திருமணத்திலிருந்து வீடு திரும்புவது நல்லது என்பதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கையில் மனைவி இறந்தால் உடனடியாக கணவருக்கு இன்னொரு திருமணம் செய்ய பெண் கிடைத்துவிடும். ஆனால் பெண்ணை இழந்த பெற்றோருக்கு தன் மகளைப் போன்ற மற்றொரு மகள் கிடைக்க மாட்டாள். கொடுமைகளை தினம் தினம் அனுபவிக்கும் திருமண வாழ்க்கையை விட பிரிந்து வாழும் தனிமையான வாழ்க்கையே மேல்.
ஒரு பெண்ணானவள் எப்பொழுது விட்டு கொடுக்க வேண்டும், எப்போது விட்டு விலக வேண்டும் என்று தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இன்று எத்தனை பேர் திருமண வாழ்க்கையில் நிம்மதி இழந்து தவிக்கிறார்கள். எத்தனை பேர் கணவன்களால் மனைவியும் மனைவியால் கணவனும் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்கிறார்கள். உங்கள் சிந்தனைக்கே. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.